Welcome to Aanmeegam Tamil YouTube channel. ஆன்மீகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு மர்மமான கதையாகவே பார்க்கப்படுகிறது. அனைவரும் கேள்வி கேட்ட ஒரு உண்மையான கேள்வி, ஏன் சீதாதேவி பூமியில் மறைந்தாள்? இதை பற்றிய உண்மையான ஆன்மீக நுட்பம் என்ன? இன்று நாம் அதை பார்ப்போம். இராமனின் சந்தேகம் என் சீதையின் துயரம். ராமாயண யுத்தத்திற்கு பிறகு ராமபிரான் அயோத்தியா திரும்பினார். ஆனால் மக்களின் மனதில் ஒரு பெரிய சந்தேகம். சீதாதேவி பல மாதங்கள் ராவணனுடைய அரண்மனையில் இருந்தார். அவள் தூயவளாக இருக்கிறாரா? இந்த கேள்வி ராமனையும் சிந்திக்க வைத்தது. அக்னி பரிசோதனை என் சீதையின் துன்பம். ராமபிரான் சீதாதேவியை அக்னி பரிசோதனை செய்யச் சொன்னார். அந்த நெருப்புக்குள் சீதா நுழைந்தாள். ஆனால் ஏதும் நிகழவில்லை. அக்னி தேவன் தன்னை அங்கீகரித்தார். சீதா தூயவள் என்று சொன்னார். ஆனால் இந்த அக்னி பரிசோதனையின் பின் கூட மக்கள் சீதாவை ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். இதை உணர்ந்த சீதாதேவிக்கு ஒரு முடிவாக பூமி தேவியின் வருகை, சீதையின் மறைவு. இறுதியாக சீதாதேவி பூமியை நோக்கி பார்த்தாள். நான் தூயவள் என்பதை உலகம் ஏற்காது. ஆனால் என் தாய் பூமி தேவி என்னை ஏற்குவாள். அவள் தாய் பூமியை அழைத்தாள். அம்மா, நீ என்னை இங்கு அழைத்து செல். உடனே பூமி பிளந்து சீதாதேவி பூமிக்குள் மறைந்தாள். சீதாவின் மறைவு ஆன்மீக அர்த்தம். இதன் மூலம் சீதாதேவி உலகில் தனது தர்ம பணியை முடித்தாள். அவள் பூமிக்குள் சென்று நம்மை காத்து கொண்டிருக்கிறாள். ஏனென்றால் தர்மம் எந்நாளும் நிலைக்கும், அழிவதில்லை.
ஆன்மீகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.